யாஞ்சி யாஞ்சி என் நெஞ்சில் வந்து வந்து நிற்கிற என்ன சாஞ்சி சாஞ்சி நீ பார்த்து முன்ன சிக்க வைக்கிற கனாவினில் முளைக்கிறாய் இமையனைக்கையில் நான் வினாவென வளைகிறேன் உனை நினைக்கையில். ஓ நெஞ்சாத்தியே நெஞ்சாத்தியே நீதானடி என் வாழ்க்கையே. ஓ ஓ ஓ நீ என்பதே நான் என்கிற நீயே. மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயம் என்ன? என்னவோ செய்கிறாய் நீ என் ஆயுள் எல்லைகள் போலாகிறாய். ஓ காந்தமாய் என்னை ஈர்க்கும் உந்தன் அன்பு இன்று சாந்தமாய் என்னை கட்டி போடும் ஜாலம் என்ன? கேட்கிறேன் கூறடி பெண்மையே. வாழ்க்கை போகுதோறும் நீயும் நானும் போக வேணும். எந்த நெஞ்சில் கோடி ஆசை தோன்றுது. நீ எந்த பாதி என்றும் நான் உந்தன் மீதி என்றும் காதல் வந்து காதுக்குள்ள ஓதுது. யாஞ்சி உன் விரல் என்னை செல்லமாக தீண்டும் நேரம் என் நிழல் உன்னை ஒட்டி கொள்ளும் ரொம்ப நேரம். போர்வையில் நூலென சேர்ந்து கொண்டோமே எப்போதும் கண்மூடியே. பிரம்மனால் ஆன பொம்மலாட்டம் மீறி மீது நூலினால் ஆடும் பொம்மையாக நீயும் நானும் ஆடுவோம் சாடுவோம் மீளுவோம். ஏதோ ராகம் நெஞ்சுக்குள்ள வந்து வந்து உன் பேரை சொல்லி சொல்லி பாடுது. என் ரத்த செல்கள் உன்னை கண்ட பின்பு கொடிகள் ஏந்தி உன்னை முத்தம் செய்ய சொல்லி கூவுது. ஓ ஓ நெஞ்சாத்தியே நெஞ்சாத்தியே நீதானடி என் வாழ்க்கையே. ஓ ஓ ஓ நீ என்பதே நான் என்கிற நீயே. ஓ நெஞ்சாத்தியே நெஞ்சாத்தியே நீதானடி என் வாழ்க்கையே. ஓ ஓ ஓ நீ என்பதே நான் என்கிற நீயே. யாஞ்சி ஏன்.